மந்திரங்கள் சூட்சம உருவாக்கம், அதற்கு பொருள் கிடையாது. ஒலி குறிப்புகள் உருவாக்கும் அதிர்வுகளை ஒட்டிய அறிவியல். புராணங்களுக்கும் மிகைப்படுத்திய கதைகளுக்கும் இங்கே இடமில்லை. மிக நேர்த்தியாக உருவாக்கப்பட்ட எழுத்துகளின் தொகுப்பு. அவை ஓரெழுத்தாகவும் இருக்கலாம், பல எழுத்துக்களின் தொகுப்பாகவும் இருக்கலாம். அவற்றின் முறையான பிரயோகம் தரும் அல்லது உருவாக்கும் பலன் மட்டுமே சாதகனின் நோக்கமாயிருத்தல் வேண்டும். அந்த வகையில் இன்றைய பதிவில் செல்வம் அருளக்கூடிய மந்திரத்தையும் அவற்றை செயலாக்கும் நுட்பத்தையும் பார்ப்போம். அகத்தியரின் அகத்தியர் 12000 என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்டவை இந்த மந்திரங்கள். செல்வத்தின் ஆதி தேவதையான லக்குமியின் மந்திரத்தையும் அதனை செயல்படுத்தி பயனடையும் உக்தியையும் அகத்தியர் பின்வருமாறு கூறுகிறார். சித்தியாம் லக்குமியின் மந்திர பீஜமப்பா. சிறப்பாக இடாயி இடாயி டாகினி டி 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 ரீங் என்று பக்தியாய் லட்சமுறு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலேயே பகராதே. அகத்தியர் 12000. லக்குமியின் பீஜ மந்திரமான இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங் என்று அந்தி சந்தி வேளைகளில் 108 தடவைகள் வீதம் லட்சம் உரு ஜபித்தால் இந்த மந்திரம் சித்தியடைவதுடன் சகல செல்வங்களும் சேரும் என்கிறார் அகத்தியர். இதில் மந்திரம் என்பது இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங். மந்திர பிரயோகம் என்பது அந்தி சந்தி வேளைகளில் ஜபிப்பது. மந்திர சித்தி என்பது சகல செல்வங்களும் சேருவது. விநாயகர் மந்திரம் சொல்லி மனதை ஒருமுகப்படுத்தி செயல்படுத்தும் எவரும் முறையான பலன்களை பெறலாம் என்கிறார் அகத்தியர். நம்பிக்கை இருக்கின்ற எவரும் இதை பயன்படுத்தி பயனடையலாம்.